அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் வெளியிட்டுள்ள தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள அறிவிப்புகளை பல்வேறு தரப்பினரும் வரவேற்றுள்ளனர். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இந்த அறிவிப்புகளை கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran நிச்சயம் நிறைவேற்றுவார் என்றும் உறுதிபட தெரிவித்துள்ளனர்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையை அண்ணன் டிடி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த தேர்தல் அறிக்கை தமிழக மக்களினுடைய இதயமாக அமைந்திருக்கிறது. அனைத்து தரப்பு மக்களுக்கும் தன்னுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற வகையில், பிரச்சனைகளை தீர்த்து வைக்கின்ற வகையில் தனது தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழகத்தினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற தலைவராக அண்ணன் டிடிவியை தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். தமிழ்நாட்டின் வளமான எதிர்காலத்தை, தமிழ்நாட்டின் உரிமைகளை, தமிழக மக்கள் அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற வகையில் அமைந்திருக்கிறது. அனைவரும் பாராட்டுகின்ற வகையில் இந்த தேர்தல் அறிக்கை அமைந்திருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தல் மற்றும் தமிழக சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த தேர்தல் அறிக்கையிலே தமிழக விவசாயிகளின் நலம் காக்கும் விதமாக விவசாய கடன் முழுவதும் தள்ளுபடி, காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தல், அறுபது வயதை கடந்த விவசாய தொழிலாளர்களுக்கு மாதம் நான்காயிரம் ரூபாய் ஓய்வூதியம், மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விதைகளை தமிழகத்திலே அனுமதிக்க மாட்டோம் என்ற செய்தி, காவிரி டெல்டாவை பாதிக்கக்கூடிய எந்த ஒரு திட்டமும், குறிப்பாக ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் திட்டம் போன்றவற்றை அனுமதிக்க மாட்டோம் என்ற செய்தி எங்களை போன்ற எண்ணற்ற விவசாயிகளுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.